கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் கண்டெடுக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு அவர்களை கண்டறிய உதவுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குளாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொக்குத்தொடுவாய் பகுதியில் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் நிறைவு பெற்ற பின்னர் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன், காணாமல் போனோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணிகள் ஆகியோர் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா அவர்கள், கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி குழுவினரால் தயாரிக்கப்பட்ட முற்றுமுழுதான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக அந்த அறிக்கையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் ஐம்பத்தி இரண்டின் வயது, பாலினம், இறப்புக்கான காரணம் என முக்கிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கே நீதிமன்ற நடவடிக்கையின் போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இறந்தவர்கள் யார் என அடையாளம் காணப்படாத நிலையில் அவர்களை மேலும் அடையாளம் காணும் முகமாக கௌரவ நீதிவானால் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு அவர்களை கண்டறிய உதவுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இறப்புக்கான காரணங்களாக குண்டுவெடிப்பு, சூட்டு காயங்கள் இருந்தது. சில எலும்புக்கூடுகளில் சில பகுதிகளில் இருந்தமையால் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. இவ்வழக்கானது அடுத்த தவணைக்காக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது என தெரிவித்தார். குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன் கருத்து தெரிவிக்கையில், கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி வழக்கு இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஏற்கனவே சட்ட வைத்திய அதிகாரிகளினால் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட இருந்தது. இன்று சட்ட வைத்திய அதிகாரியின் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இறந்த மண்டையோட்டு தொகுதிகளில் எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், இறப்புக்கான காரணங்கள் போன்ற விவரங்களும் சம்பவத்திற்கான விடயதானங்கள் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த இறுதி அறிக்கைகளை அடுத்து காணாமல் போனோர் அலுவலகத்தின் இறுதி அறிக்கைகள் காணப்படுகின்ற இலக்கங்கள், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுடைய இலக்கமாக கருதப்படும் இலக்கங்களை பத்திரிகைகளில் பிரசுரிக்க இருக்கின்றார்கள். அந்த பிரசுரத்தின் பிற்பாடு இது தொடர்பான தொடர்புடைய மக்கள் நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்ற பதிவாளரிடம் இது சம்பந்தமாக தெரிவிக்கும் போது மேற்கொண்டு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த இறுதி அறிக்கையை வைத்துக் கொண்டு காணாமல் போனோர் அலுவலகம் பத்திரிகை பிரசுரத்தின் பிற்பாடு இது தொடர்பான முடிவுகளை எடுக்க இருக்கிறது என தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நான் சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவா, முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை. இன்று இருபத்தி ஒன்பது அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு இன்று மா நீதவான் நீதிமன்றம் முல்லைத்தீவில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன் பொழுது சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினால் தயாரிக்கப்பட்ட முற்று முழுதான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது நீதிமன்றத்தில். முக்கியமாக இந்த அறிக்கையில் கண்டெடுக்கப்பட்ட அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் தொடர்பான வயசு, பாலினம், ஆனா பெண்ணா, மற்றது மரணத்துக்கான காரணம் போன்ற முக்கிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நீதிமன்றத்தின் நீதிமன்ற நடவடிக்கையின் பொழுது இவ்வாறு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இறந்தவர்கள் யார் என்றது இன்றும் அடையாளம் காணப்படப்படாத நிலையில் அவர்களை மேலும் அடையாளம் காணும் முகமாக கௌரவ நீதவானவர்களால் காணாமலாக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள், காணாமலாக்கப்பட்ட சங்க அலுவலகம் ஆகியோருக்கு அவர்களை கண்டறியுமாறு கண்டறிய உதவுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள்? அந்த
அது சம்பந்தமான இது ஒரு சம்மரி பண்ணி ஒரு டேபிள் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. எனக்கு எத்தனை ஆண் பெண்ணுன்னு தெரியல, வயது எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது.
வேறு யார் சார் அந்த இந்த ஆஜராகி?
இன்று காணாமலாக்கப்பட்டோர் சங்க அலுவலக சார்பாக சட்டத்திறனிகளும் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சார்பான சட்டத்திறனிகளும் ஆயராயின்.
இறப்புக்கான காரணம் அஹ், சூட்டு காயங்கள் அல்லது?
இறப்புக்கான காரணம் குண்டுபடிப்பு அல்லது சூட்டுக்காயம் ரெண்டும் தான் அனைமா மட்டும் உள்ளதாக இருக்கு. சில எலும்புக்கூடுகளில் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. பிகோ என்னென்றா அது அன்னடுக்க எலும்புக்கூடுகள் சில பகுதிகளில் மட்டும் இருந்தமையால் கண்டறியப்படவில்லை.
அடுத்த வழக்கு எப்ப?
அடுத்த வழக்கானது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
இன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஏற்கனவே சட்ட வைத்திய அதிகாரிகளினால் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட இருந்தது. அந்த இடத்தில் இன்று சட்ட வைத்திய அதிகாரிகளின் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இறந்த மண்டையோட்டு தொகுதிகளில் எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், இறப்புக்கான காரணங்கள் போன்ற விவரங்களும் குற்றத்துக்கான சம்பவத்துக்கான விடயதானங்கள் சம்பந்தமாகவும் இன்று அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு இருந்தன. இந்த இறுதி அறிக்கையை அடுத்து காணாப்போனோர் அலுவலகம் இந்த இறுதி அறிக்கையில் காணப்படுகின்ற இலக்கங்கள், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் இலக்கமாக கருதப்படும் இலக்கங்களை பத்திரிகைகளில் பிரசுரிக்க இருக்கின்றார்கள். அந்த பிரசுரத்தின் பிற்பாடு இது சம்பந்தமான தொடர்புடைய மக்கள் நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்ற பதிவாளரிடம் இது சம்பந்தமாக தெரிவிக்கும் போது இதற்கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கைகள் மேற்கொள்வது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த இறுதி அறிக்கையை வைத்துக்கொண்டு காணாப்போனோர் அலுவலகம் பத்திரிகை பிரசுரத்தின் பிற்பாடு இது சம்பந்தமான முடிவெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் எட்டாம் மாதம் இருபத்தெட்டு இருபத்தெட்டாம் தேதி கூப்பிட இருக்கின்றது.